ஹோட்டல் நிர்வாகம் நடத்துவதற்கு அக்ரிமெண்ட் போடுகிறார் மனைவி பெயரிலே. ஆனால் அக்ரிமெண்ட் போட்டுவிட்டு பின்பக்கம் உடைத்து ஏறக்குறைய ஒரு 10,000 சதுரடியை அபகரிக்கிறார். ஹவுசிங் போர்டுக்கு 15 கடைகள். இந்த 15 கடைகளையும் ஆன்லைன் ஏலத்தில் விட வேண்டும். கேசவன் அவர்களா அல்லது வீடு வசதி வாரிய டெவலப்மெண்ட் ஆபீசர் ரவியா? அனைத்தும் உள்ளடி, எல்லாத்தையும் உள்ளடி வேலை செய்துவிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக போராட்டம் என்று அறிவிப்பார். அந்த கடைகளை ஆன்லைன் ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று நான் நீதிமன்றத்தில் சென்று வெற்றி பெற்றேன். அனைத்து கடைகளையும் ஏலத்தில் கொண்டு வா நீ பேச வேண்டும், நீ செய்ய வேண்டும். நீ செய்ய வேண்டிய வேலை நான் செய்கிறேன். மூடிய சர்க்கரை ஆலை திறந்தாயா? மூடிய ஸ்பின்னிங் மில்லை திறந்தாயா? அல்லது பஞ்சாலைகளை திறந்தாயா? ரேஷன் கடை திறந்தாயா? பொது உடைமை பொதுத்துறை நிறுவனங்கள் பேஸ்கோ திறந்தாயா? எதையுமே திறக்கவில்லையா? நீ திமுகவன் தள்ளி புதைகுழியில் தள்ளிவிட்டாய். இதையெல்லாம் தலைமை பார்த்துதான் ஜெகத் ரட்சகத்தை உனக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இங்கே இன்சார்ஜ் குணா திலீபன் போயிட்டாரு, ஒதுங்கிட்டாரு. முகமது யூனுஸ் ஒதுங்கிட்டாரு. மங்களம் சங்கர் போயிட்டாரு. MK Palani போயிட்டாரு. 5 ஆண்டுகள் எதிர்கட்சி தலைவராக இருந்து இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிற்கும் இந்த மாநிலத்திற்கும் செய்த நன்மை என்ன சொல். நான் உங்க சமூக ஆர்வலர் ஆர் கோபால் ஆகிய நான் பேசுகிறேன். அரசியல்வாதிகள் அரசு சொத்துக்களை சூறையாடி வருகிறார்கள். அரசாங்க சொத்தை சூறையாடுறான். அதுல ஒரு அரசியல்வாதி தன் மனைவி பெயரிலே புதுச்சேரி வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை, அதாவது ஹவுசிங் போர்டு சொந்தமான இடத்தை கோரிமேட்டில் ஹோட்டல் நிர்வாகம் நடத்துவதற்கு அக்ரிமெண்ட் போடுகிறார் மனைவி பெயரிலே. அவர் யார் என்று எல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஹோட்டல் கார்த்திக், மனைவி பேர் நிர்மலா, அவர் தான் சிவா. வெளிப்படையாக சொல்லிடுறேன். போட்டுவிட்டு அந்த கடைக்கு மட்டும்தான் அக்ரிமெண்ட். ஆனால் அக்ரிமெண்ட் போட்டுவிட்டு பின்பக்கம் உடைத்து ஏறக்குறைய ஒரு 10,000 சதுரடியை அபகரிக்கிறார். சமையல் செய்வதற்கு, தொழிலாளி தங்குவதற்கு, நீ உனக்கு வாடகை செலுத்துவதற்கு எந்த இடத்துக்கு, நீ வாடகை கொடுப்பது எந்த இடத்திற்கு? ஓட்டல் நடத்தும் இடத்துக்கு தான். இதற்கெல்லாம் எப்படி அனுமதி அளித்தார்கள் ஹவுசிங் போர்டு? இந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய செயலர் என்ன செய்கிறார்? கேசவன். வீட்டு வசதி வாரியத்தினுடைய அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள்? இதோ ஒரு ரவி என்ற பொறியாளர் இருக்கிறார். ஹவுசிங் போர்டுடைய வீட்டு வசதி வாரியத்தினுடைய டெவலப்மெண்ட் ஆபீசர். நான் ஒரு முறை செயலர்கிட்ட கூறுகின்ற போது 15 கடைகள் உள்ளது. ஹவுசிங் போர்டுக்கு 15 கடைகள். இந்த 15 கடைகளையும் ஆன்லைன் ஏலத்தில் விட வேண்டும். அது இ டெண்டர் விட்டால் நல்ல வாடகை கிடைக்கும், உங்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும், சம்பளமும் நீங்க போடலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை இதுவரையும் அவங்க செய்யல.
யாரு நிறுத்திருக்காங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் சொன்ன நபர் நிர்மலா என்பவர் கடையை எடுத்து ஏறக்குறைய 10,000 சதுரடியில் அபகரித்து ஷெட்டு போட்டு நடத்துகிறார். யாரு அனுமதி கொடுத்தது? வீட்டு வசதி வாரிய செயலரா கேசவன் அவர்களா, அல்லது வீட்டு வசதி வாரிய டெவலப்மெண்ட் ஆபீசர் ரவியா? யார் அனுமதி கொடுத்தீங்க? ஒரு அரசியல்வாதி எதை செய்தாலும் விட்டு விடுவீர்களா? அது ஒரு பெரிய ஒரு எதிர்கட்சி தலைவருங்க, பேரு தான் பெத்த பேரு, நீ தாவல் ஏது, எந்த போராட்டம் நடத்த மாட்டார், அது வேற விஷயம். கிடுகிடு போராட்டம் காணப்படும். மின்துறை ஏற்று போராட்டம் ஒண்ணு இல்ல, எல்லாத்தையும் உள்ளடி வேலை செய்துவிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக போராட்டம் என்று அறிவிப்பார். புதிய பேருந்து நிலைய கடைகளிலே கார்த்திக் ஹோட்டல் என்ற ஹோட்டல் நடத்தியிருந்தார். அந்த ஹோட்டலையும் இடித்து புதிய புதிய கடைகள் கட்டிவிட்டார்கள். அந்த கடைகளை ஆன்லைன் ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று நான் நீதிமன்றத்தில் சென்று வெற்றி பெற்றேன். 31 கடைகள். அந்த நீதிமன்ற ஆன்லைன் ஏலத்தில் கடைகளை விடக்கூடாது, நான் தான் 30 ஆண்டுகளாக அதை சாப்பிட்டேன், உண்டு கொழுத்தேன், அதனால் எனக்கே கொடுக்க வேண்டும் என்று முதல்வர் காலை கையும் பிடித்துக் கொண்டு கெஞ்சுகிறார். வெக்கமா இல்லை உனக்கு? சூடு சொன்ன கிடையாது. ஏலத்திலிடு, ஏலத்திலிடு, உனக்கு தில்லு இருந்தா ஏலத்திலிடு, கடையை ஹோட்டல் நடத்து. அதை விட்டுவிட்டு முதல்வர் காலையே பிடிப்பது, முதல்வர் வேஷியே பிடிப்பது, முதல்வர் போக இடங்கள்லாம் போவது, ஏதோ எதிர்கட்சி தலைவருடைய வேலையா? அருகதை இல்லை. அனைத்து கடைகளையும் ஏலத்தில் கொண்டு வாண்டு நீ பேச வேண்டும், நீ செய்ய வேண்டும். நீ செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன். நீ எதிர்கட்சி வேலையை என்ன செய்தாய்? மூடிய சர்க்கரை ஆலை திறந்தாயா? மூடிய ஸ்பின்னிங் மில்லை திறந்தாயா? அல்லது பஞ்சாலைகளை திறந்தாயா? ரேஷன் கடை திறந்தாயா? பொது உடைமை பொதுத்துறை நிறுவனங்கள் பேசிக் பேப்ஸ்கோ திறந்தாயா? எதையுமே திறக்கவில்லையா நீனு? எதற்கு உனக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி? உன் தொழிலை வளமாக்கி கொள்ள நீ என்ன சாதிச்ச சொல்லு. இந்த மண்ணின் மக்களுக்கு, இந்த மக்களுக்கும் ஏன் உங்க தொண்டனுக்கே நீ ஒண்ணும் செய்யல, உன்னை நம்பி வாழ்கிற தொண்டர்களுக்கே நீ ஒண்ணும் செய்யல. சீமை கொல்லைப்புறமா சந்திக்கிறது, ரெஸ்டோ பார் கொடுத்து வாங்கி தர்றது, என்ன என்ன வேலை, கீழ்த்தரமான வேலை எல்லாம் பாக்குற. தலித்து பேர்ல கொடுக்கப்பட்ட பெட்ரோல் பங்கை உன் மனைவி பேருக்கு மாட்டியிருக்கிறாய். தாழ்த்தப்பட்டவனுக்கு ஒதுக்கப்பட்ட பெட்ரோல் பங்கை உன் மனைவி பேருக்கு மாற்றுகிறாய். ஏன் இதை எதுக்கு உனக்கு இந்த மாதிரி அவலங்க இப்படியா சம்பாதிக்கணுமா சொல்லு? நேர்மையா சம்பாதிக்க தெரியவே தெரியாது உனக்கு. அது மட்டுமல்ல, நியூட்டன் தேட்டரிலிருந்து போத்தி சந்து வரை உள்ள இடங்கள் பூரா அரசு இடம். அதை அபகரிப்பிற்கு நீனும் அந்த கந்துவட்டி கோபால் என்பவரும் திட்டம் போடுகிறீர்கள். அந்த திட்டத்தின் ஒரு வாயிலாக சென்ட்ரல் கிச்சன் அமைக்கிறார் அண்ணா சாலையில சென்ட்ரல் கிச்சன். அந்த சென்ட்ரல் கிச்சனிலே ஏறக்குறைய 10,000 சதுரடி அபகரித்துள்ளாய். 10,000 சதுரடி அங்கே சமைத்து அனைத்து ஹோட்டலுக்கும் அனுப்புகிறாய்.
இதுதான் உன்னுடைய திட்டம். அடுத்தது உன் தம்பிக்கு ஜோதிக்கு பக்கத்திலே ஸ்ட்ரீட் ஃபுட்டு தெரு உணவகம் வச்சு அவனையும் அங்க அதுல சிக்க வைக்கிற. நீ செய்யற தவறு போதாதா, உன் தம்பி வேற அதுல சிக்க வைக்கிற. அனைத்து நிறுவனங்களையும் உன் மனைவி பேர்ல வைக்கிறாய். ஏனென்றா நான் மிஸ்டர் கிளீன் அப்படி காலர் தட்டி விடான்னு பாக்குற. யார் செய்தாலும் தவறு தவறுதான், மனைவி செய்தாலும் செய்தாலும் மக்கள் செய்தால் தான் தவறு தவறுதான். ஏன் உனக்கு பிறந்த பிள்ளைகளே செய்தாலும் தவறு தவறுதான். ஹோட்டலிலே ஒரு வழக்கிலே நீதிமன்றத்திலே கேட்கிறார்கள் உன்னை பார்த்து, கார்த்திக் ஹோட்டல் யாருது என்ற, என்ன இது இல்லைன்ட்டு வெளியே வர வெக்கமா இல்ல? கார்த்திக் உன் புள்ள தானே, அவன் பேர் தானே ஹோட்டல் வச்சிருந்த. பஸ் ஸ்டாண்டு வழக்கு ஒரு வழக்கு நடக்குது. சமூக போராளி கள போராளி நேரு என்ற குப்புசாமி அவர்கள் வழக்கு போடுகிறார்கள். கோர்ட் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் ஏறி கார்த்திக் ஹோட்டல் எனக்கு இந்த சம்பந்தம் இல்லை சொல்லி விட்டு வந்த நீ. கார்த்திக் யாருக்கு பின்ன ஹோட்டலு? அது வருவாய் எங்க போகிறது? என்ன ஐயா இது கேவலமான நிலைகளாம் போயிட்டு நீனு எப்பேற்பட்ட ஒரு வல்லமைப்படுத்த பதவி, எதிர்கட்சி தலைவர் பதவி, கேவலமான நிலைக்கு அந்த பதவியை தள்ளி திமுகவன் தள்ளி புதைகுழி தள்ளி விட்டாய். இதையெல்லாம் தலைமை பார்த்துதான் ஜெகத் ரட்சகத்தை உனக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இங்கே இன்சார்ஜ் உடன்பிறப்பே வா. உடன்பிறப்பு எங்க போட்டோம்? அங்கதான் இருக்கிறான். எதுக்கு வா வான்னு கூப்பிடுறீங்க? இருந்தாதான் வர்றதுக்கு. உடன் பிறப்பே வா, உடன் பிறப்பே வா, உடன் பிறப்பே வான்னா இருந்தாதான் வருவாயா? இருக்குதே ஒரு தொகுதிக்கு 20 கிளை 30 கிளை தான், இருந்தாதான் வருவான். உடன் பிறப்பே வா. எங்க போயிட்டான் சொல்லு, எங்க போயிட்டா? நீ ஏன் கூப்பிடுற உடன் பிறப்பே வா உடன் பிறப்பே வான்னு? அப்போ உன்கிட்ட இல்ல, அழிஞ்சிட்டானா கெட்டு போட்டானா ஓடி போட்டானா தெரியல, எந்த கட்சி போனது. பல பேரும் உன்னால பல கட்சிக்கு போயிட்டான். உன்னால இம்சை தாங்க முடியாது, பல பேர் பல கட்சிக்கு போயிட்டான். குணா திலீபன் போயிட்டாரு, ஒதுங்கிட்டாரு. முகமது யூனுஸ் ஒதுங்கிட்டாரு. மங்களம் சங்கர் போயிட்டாரு. MK Palani போயிட்டாரு. இப்படி உங்ககிட்ட இருந்தவங்க எல்லாம் போயிட்டான். நீ அப்பப்ப புது தொடப்பு வாங்கி பெருக்கிறதுக்கு, தொடப்பு நல்லா பெருக்கும் புதுசா, அவர் போக போக தேஞ்சிடும் அது. அந்த மாதிரி உன்கிட்ட இருக்கிறவன் போற ஒரு திட்டம் கூட நீ கொண்டாடல பாண்டிக்கு. எதை தோண்ட ஏதாவது செஞ்சிருக்க? மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்தேன், நான் வந்து காமராஜ் சென்டாக் நிறுவன நிதியை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லு. இல்ல, நீ என்னதான் செஞ்ச? 5 ஆண்டுகள் எதிர்கட்சி தலைவராக இருந்து இந்த மக்களுக்கு, இந்த மண்ணிற்கும் இந்த மாநிலத்திற்கும் செய்த நன்மை என்ன சொல்லு. நீ சொல்ல, நானும் உன் கூட வந்து ஒரே மேடையில் நான் விவாதிக்க தயார். உனக்கு தில் இருக்கா, திராணி இருக்கா? வா, மேடை போடுவோம், ரெண்டு பேரும் உட்காருவோம். நீ என்ன சாதித்தா இந்த ஆண்டுகள்? நீ சாதிப்பதை விட, நீ சாதித்ததை விட நான் சாதித்ததுதான் அதிகம். நான் ஒரு தனி மனிதன், நான் சமூக ஆர்வலர், நான் தான் இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளத்தையும் பாதுகாக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ அல்ல.
எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்ப இவரெல்லாம் வேஷம் கட்டி வரான். இப்ப தேர்தல் வந்து போச்சு இல்ல, நரிக்குறவன் பட்டை கேட்கறான், கோயில் சொத்தை பட்டை போட்டு கொடுன்றான், நீர்நிலையில ஆக்கிரமிப்பு பண்றான், நீர்நிலையில ஆக்கிரமிப்பு பண்றான். சிவகிரி நகர் ஒரு கொம்பாக்கத்தை, சிவகிரி நகர், அந்த நகர் யாருன்னா இவருடைய வேண்டப்பட்டவர் பிளாட் போடுகிறார். வாய்க்கால் மேல மண்ணை கொட்டி வாய்க்கால ஒரே ராத்திரி மூட்டான வாய்க்கால ஒரே இரவில் வாய்க்கால் மூடப்படுகிறது. நீர்நிலைகள். அப்போதைய செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் கண்டுக்கல. நான் கொண்டு பெட்டிஷன் கொடுக்கிறேன், செய்யல. அப்போதைய தலைமை பொறியாளர் தீனதயாளன் அவர்களும் கூடி கொட்டின மண்ணை இரவோடு இரவாக நான். ஏன்னா வாய்க்கால் வாய்க்காலாக இருக்கணும், குளம் குளங்களாக இருக்கணும், ஏரிகள் ஏரிகளாக இருக்கணும். என்னுடைய பண்பாடு அதுதான். குளங்களை மூடி, வாய்க்கால்களை மூடி, ஏரிகளை மூடி. ஏன் நீ இருக்கிற இடமே வந்து கல்வி பங்களா குளம் தானே? இல்லை என்று சொல். நீ குடியிருக்கிற இடம் கல்வி பங்களா ஒரு குளம். அதோடைய survey number, T survey, town survey number, அதோட விஸ்தீரணம் எல்லாம் எனக்கு தெரியும். தெரியாது போய் சொல்லு கல்வி பங்களா. கல்வி பங்களா என்பது மிகப்பெரிய குளம். அங்க ஆடு மாடுகள் கழுவார்கள். ஒரு சமயம் அதுக்காக நீ போயிட்டே எனக்கு தெரியாது, குளத்தொழில் செய்ய போயிட்டே எனக்கு தெரியாது, குளத்தொழிலை செய்ய போயிட்டே எனக்கு தெரியாது. ஆனால் நீ செய்யக்கூடிய செயல் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் ஒன்றுமே செய்யவில்லை. எதிர்கால மக்கள் சரியான உனக்கு பாடம் புகட்டுவார்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மக்கள் உன்னை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் வளர்ச்சியை விட உன் பொருளாதார வளர்ச்சி அதிகம், உன் வளர்ச்சி அதிகம், கழக வளர்ச்சி ஜீரோ. நீ எத்தனை கிளை உருவாக்கி வச்சா ஒரு ஒரு தொகுதியிலையும் சொல்லு. இந்த லட்சணம் தெரிஞ்சது ஜெகத் லட்சணம் ஆட்சி வந்தாங்க. ஜெகத் லட்சணம் மட்டும் இல்ல, யார் வந்தாலும் கட்சி முடிஞ்சு போச்சு கதை. சும்மா ஒப்புக்கு அங்க ஆளுக்கு அங்க வேலை கிடையாது, இங்க அமுச்சு விட்டானோ. அவர் ஒரு மருத்துவக் கல்லூரி அதிபர். சரி, இப்படி வந்து தொழில் பார்க்கலாம். அக்காடு hotel, Lakshmi Narayan medical college. Lakshmi Narayan medical அடி உள்கட்டமைப்பு இல்ல, வெக்கமா இருக்கும். உள்ள போனீங்கன்னா அசிங்கமா இருக்கும் காலேஜ், மருத்துவக் கல்லூரி. பெரிய ஒரு தனவந்த பேர் பேசுவார். பாடுவது 4000 திவ்ய பிரபந்தம், ஆழ்வாரோட ஆராய்ச்சி பண்ணுவாரு. ஆனா இடிக்கிறது படிக்கிறது பாராயணம், இடிக்கிறது பெருமா கோயில் அவர் வேலை. இந்த நிலையெல்லாம் மாறணும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.